ஒரு அரசனுக்கு நகரத்தின் வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கும் இளைஞன் மீது ஆழ்ந்த பிடிப்பு ஏற்பட்டது. அவன் எப்போதும் ஒரு மரத்தின் கீழ் அமைதியாக அமர்ந்திருப்பான், சிலை போல் அசைவின்றி. ஒவ்வொரு இரவிலும் அரசன் வேடமணிந்து நகரம் முழுவதும் சுற்றுவான், எல்லாம் நன்றாக இருக்கிறதா என்று பார்க்க. எந்த இரவில் சென்றாலும் அந்த இளைஞன் அங்கேயே அமைதியாக சிலையாக அமர்ந்திருப்பான். இறுதியில் அரசனின் ஆர்வம் தாங்க முடியாததாகி விட்டது. அவன் குதிரையை நிறுத்தி, இளைஞனே, உன் தியானத்தை குலைத்ததற்கு மன்னித்துவிடு என்றான். அந்த இளைஞன் மெதுவாக கண்களை திறந்து சொன்னான், மன்னிப்பிற்கு அவசியமில்லை அரசே. நான் தியானம் செய்பவன் அல்ல, நானே தியானம். அதை யாராலும் குலைக்க முடியாது. என்னிடம் வந்த நோக்கம் அறிந்து கொள்ளலாமா? அரசன் சொன்னான், நான் உன்னை என் அரண்மனைக்கு அழைத்து செல்ல விரும்புகிறேன். உன்னை நன்றாக பார்த்துக் கொள்வேன். இந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் அமைதியும் உன் சாந்தமும் உன் முக பாவனைகளும் இவை அனைத்தும் என்னை கவர்ந்துவிட்டன. பழைய புத்தரின் கதையைப் போல உன் அமைதியில் நான் வயப்பட்டு விட்டேன். நான் அரசன், என்னுடன் வருமாறு உன்னை அழைக்கிறேன். அவன் வெளிப்படையாக அழைத்தாலும் உள்ளுக்குள் அவனது மனம் எதிர்மாறாக விரும்பியது. இவன் வரக்கூடாது, வந்துவிட்டால் அவனுக்கு இன்னும் ஆசை இருக்கிறது என்றே அவனது மனம் நினைத்தது. இதுதான் குரங்குத்தனமான மனித மனத்தின் இயல்பு. ஆனால் அந்த இளைஞன் உடனே எழுந்து, நான் வருகிறேன் என்றான். அந்த நொடியே காட்சி மாறியது. அரசனின் மனம் குழம்பியது. ஐயோ, என்ன செய்தேன்? இவன் இன்னும் அரண்மனை சுகங்களில் ஆர்வமுள்ளவன் போலிருக்கிறானே, இவன் எப்படி சந்நியாசியாக இருக்க முடியும்? இதுதான் பழமைவாதிகளின் எண்ணம். ஒரு புனிதன் என்றால் அவன் பசியால் வாட வேண்டும், துன்பப்பட வேண்டும். அப்போதுதான் அவன் புனிதன். ஆனால் இவன் எல்லாவற்றையும் அமைதியாக ஏற்றுக்கொள்கிறான். இதனால் அரசனின் மனதில் அந்த இளைஞன் திடீரென புனித தன்மையை இழந்து விட்டான். ஆனால் இப்போது கொடுத்த வாக்கை மீறுக முடியாது. அது அரச மரியாதைக்கு புறம்பானது. அந்த இளைஞன் எதுவும் சொல்லவில்லை, அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். அரசன் அவனுக்காக அரண்மனையின் சிறந்த இடத்தை ஏற்பாடு செய்தான். வேலைக்காரர்கள், அழகிய இளம்பெண்கள் சேவகம் செய்ய, அனைத்தும் அவனுக்காக. அவன் அமைதியாக அனைத்தையும் ஏற்றுக்கொண்டான். ஒவ்வொரு நிகழ்விலும் அரசன் மனதில் சந்தேகம் அதிகரித்தது. இவன் எப்படி சந்நியாசியாக இருக்க முடியும்? அவன் ராஜபீடமும் ஏற்றுக்கொண்டான், அரண்மனை படுக்கையும் சுவையான உணவுகளையும் ஏற்றுக்கொண்டான். அரசன் சிந்தித்தான், ஐயோ, என்ன முட்டாள்தனமாக நடந்துவிட்டதே! இந்த மனிதன் என்னை ஏமாற்றிவிட்டானே போலிருக்கிறதே. ஒவ்வொரு இரவிலும் அங்கே அமர்ந்திருப்பான். நான் கடந்து செல்லும் நேரம் தெரிந்திருக்கிறான். அமைதியான புத்தர் போல் அமர்ந்து என்னை கவர்ந்திருக்கிறான். இப்போது அவன் என் அரண்மனையிலே ராஜபோகமாக வாழ்கிறான். அவனை விழுங்கவும் முடியவில்லை, துப்பவும் முடியவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட மனநிலையை எவ்வளவு நாள்தான் தாங்க முடியும்? 6 மாதங்கள் கழித்து ஒரு காலையில் அரசன் அவனுடன் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். அரசன் சொன்னார், ஒரு கேள்வி என்னை 6 மாதங்களாக வாட்டிக் கொண்டிருக்கிறது. அதனால் நான் சரியாக உறங்கவே முடியவில்லை.
இளைஞன் சொன்னான், நீங்கள் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். அரசன் சொன்னான், இதை கேட்பதற்கே எனக்கு கடினமாக இருக்கிறது. ஆனால் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. நீயும் அரண்மனையில் வசிக்கிறாய், எல்லா சுகங்களையும் அனுபவிக்கிறாய். எனக்கும் அப்படித்தான். அப்படியென்றால் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? இளைஞன் மெதுவாக சிரித்தான். இந்த கேள்வி ஒரு நாள் வரும் என்று நான் அறிந்திருந்தேன். உண்மையில் நீர் என்னை அழைத்த நிமிடத்திலேயே அது உமக்குள் எழுந்தது. அரசே, நீங்கள் அதை அப்போதே கேட்டிருக்கலாம். ஆனால் உங்களிடம் அந்த துணிச்சல் இல்லை. 6 மாதங்கள் வீணாக சிந்தித்து உங்கள் தூக்கத்தை கெடுத்துக் கொண்டீர்கள். நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். ஆனால் இங்கே அல்ல. உமது ராஜ்யத்தின் எல்லையை கடந்து போக வேண்டும். அது தூரமல்ல, நதிக்கரையே ராஜ்ய எல்லை. அரசன் கேட்டான், அங்கே போய்தான் சொல்ல வேண்டுமா? இங்கேயே சொல்லலாம் அல்லவா? இளைஞன் மெதுவாக சிரித்தான். இல்லை, அதற்கு ஒரு காரணம் உண்டு. இருவரும் நதியை கடந்தனர். மறுபுறம் சென்றதும் இளைஞன் சொன்னான், என் பதில் இதுதான். நான் இப்போது போகிறேன். நீ வருகிறாயா? அரசன் அதிர்ச்சி அடைந்தான். எப்படி வர முடியும்? எனக்கு அரண்மனை, ராஜ்யம், மனைவி, குழந்தைகள், 1000 வேலைகள் இருக்கின்றன. எப்படி எல்லாவற்றையும் விட்டு போக முடியும்? இளைஞன் அமைதியாக சொன்னான், இதுவே வித்தியாசம் அரசே. நான் போகிறேன். எனக்கு ராஜ்யம் இல்லை, அரண்மனை இல்லை, மனைவி இல்லை, கவலை இல்லை. மரத்தின் கீழ் இருந்தபோதும் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். உன் அரண்மனையிலும் அதி மகிழ்ச்சியுடன் இருந்தேன். அதிகமோ குறைவோ இல்லை. என் விழிப்புணர்வு ஒன்றுதான். காடாக இருந்தாலும், நாடாக இருந்தாலும், அரண்மனையாக இருந்தாலும். அரசன் நாணத்துடன் அவரது பாதத்தில் விழுந்தான். மன்னித்துவிடு, இப்படிப்பட்ட கேள்வி என் மனதில் வந்ததற்கே நான் வெட்கத்தை தலைகுனிகிறேன். இளைஞன் சொன்னான், உமது வருத்தத்தையும் கண்ணீரையும் கண்டு நான் திரும்ப வரலாம். ஆனால் அப்போது உன் மனம் சொல்லும், ஐயோ இவன் மீண்டும் என்னை ஏமாற்றுகிறானோ என்று. எனக்கு எந்த சிரமமும் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு இரக்கமற்றவனாக இருக்கக்கூடாது என்பதற்காக நான் திரும்ப மாட்டேன். என்னை விடு, எனக்கு முழு உலகமும் திறந்திருக்கிறது. தியானம் என்பது நாம் செய்யும் செயல்கள் அல்ல, அது நாம் ஆகும் நிலை. ஆசையற்ற நிலையை அடைய எதையும் துறக்க வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் அனுபவியுங்கள், ஆனால் எதனுடனும் பிணைக்கப்படாதீர்கள். அதுதான் அசையா விழிப்புணர்வு.